அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். தேடிப்பிடித்து படித்த கவிதை வரிசையில் இன்று ஒரு ஆங்கில கவிதை. இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு நினைவுக்கு வந்தது, என்னுடைய வீட்டின் ஒரு மூலையிலே யாரும் ஊன்றி வைக்காத, நட்டு வைக்காத ஒரு இடத்தில் முளைத்த ஒரு மாமரம். அது இப்பொழுது பெரிய மரமாகி பழுத்து எங்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று பள்ளியில் ஆசிரியர்கள் அவ்வப்போது சொல்லும் சத்தியமே வெல்லும், முயற்சி வெற்றி தரும் என்பதெல்லாம் ஒரு சாதாரணமாக உதித்த வார்த்தைகள்தான். ஆனால் இப்போது அவையெல்லாம் நிஜமாகி கொண்டு வருவதை நான் பார்க்கின்றேன். இப்பொழுது இந்த கவிதைக்கு வருவோம். இந்த கவிதையை கவிஞர் தனது 6 வயது மகளுக்கு அவ்வப்போது கூறி தன்னுடைய மகளை திருப்பி அதை ஒப்பிக்குமாறு சொல்லுவாராம். அந்த கவிதையை அந்த சிறுமியும் ஒப்பிப்பாளாம். இது இந்த கவிஞர் லாங்ஃபெல்லோவின் மிகவும் பிரபலமான பலராலும் விரும்பப்பட்ட கவிதைகளில் ஒன்று. முன்னுரை மிகவும் பலமாக இருக்கின்றது என்று பார்க்கிறீர்களா? இப்பொழுது கவிதையை படித்து விடுவோம் வாருங்கள். தலைப்பு the arrow and the song. I shot an arrow into the air. It fell to earth I knew not where. For so swiftly it flew, the sight could not follow it in its flight. I breathed a song into the air. It fell to earth I knew not where. For who has a sight so keen and strong that I can follow the flight of song? Long, long afterward, in an oak, I found the arrow still unbroke, and the song from beginning to end I found again in the heart of a friend. என்ன அற்புதமான கவிதை பாருங்கள். எழுதியவர் ஹென்றி வாட்ஸ்வர்த் லாங்ஃபெலோ. இப்பொழுது இதன் தமிழாக்கத்தை பார்த்து விடுவோம் வாருங்கள். அம்பும் கவிதையும். காற்றில் ஒரு அம்பை வேகமாய் எய்தேன், வீழ்ந்தது நிலத்தில் எங்கோ அறியேன். வேகமாய் அது விரைந்து போனதால் பறந்ததை பார்வை வீச்சால் பற்ற முடியவில்லை. காற்றில் இசைத்தேன் ஒரு கவிதையை, வீழ்ந்தது உலகில் எங்கென்று அறியேன். கூர்நெடும் பார்வை திறன் படைத்தவர் யாரோ மிதந்து சென்ற அப்பாடலை பின் தொடரவல்லார். வெகுமிகு காலம் கழிந்த பின்பு ஒரு கருவாலி மரத்தில் கண்டேன் அம்பை இன்னும் முறியாமல். அந்த கவிதை முதலில் இருந்து முடிவு வரை மீண்டும் கண்டேன் ஒரு நண்பனின் இதயத்தில்.
ஹென்றி வேர்ட்ஸ்வர்த் இந்த ஆசிரியர் 1807 1882 அமெரிக்காவின் புகழ்பெற்ற கவிஞராயிருந்தவர். தனது எளிய மற்றும் உணர்ச்சிகரமான கவிதைகளுக்காக பெயர் பெற்றவர். அம்பும் கவிதையும் அவரது மிகவும் பிரபலமான படைப்புகளில் ஒன்றாகும். இதில் உருவகங்களாக நாம் செயல்களின் விளைவுகள் மற்றும் நம் வார்த்தைகளின் சக்தி பற்றி, அதாவது நாம் செய்யும் செயல்கள், பேசும் வார்த்தைகள் நாம் எண்ணினாலும் எண்ணாவிட்டாலும் எப்படி மற்றவர்களை பாதிக்கின்றது என்பதை விவரிக்கிறது இந்த கவிதை. கவிஞர் காணும் காட்சி என்ன இந்த கவிதையில் பார்த்து விடுவோம் வாருங்கள். ஒரு பெரிய கம்பீரமான ஓக் மரம், அதான் கருவாலி மரம் என்றேன். அதன் விரிந்த கிளைகள் அடர்த்தியான இலைகளால் மூடப்பட்டிருக்கிறது. சூரிய ஒளி இலைகளின் ஊடாக ஊடுருவி மரத்தின் மீது ஒரு மென்மையான ஒளியை வீசிக்கொண்டிருக்கிறது. மரத்தின் தண்டு பகுதியில் ஒரு அம்பு உறுதியாக பதிந்திருக்கிறது. அதுதான் எப்போதோ இலக்கு இல்லாமல் வீசப்பட்ட அந்த அம்பு நீண்ட நாட்களுக்கு முன்பு இந்த மரத்தில் சொருகி இறங்கி தங்கி இருப்பது போல் தெரிகிறது. அதன் இறகுகள் சற்று சிதைந்திருக்கின்றன என்றாலும் அம்பு முறியவில்லை. இங்கே ஓக் என்ற கருவாலி மரம் நேரத்தின் அடையாளமாக இருக்கிறது. அம்மரத்தில் செருகிய அம்போ நீண்ட காலம் சென்றாலும் செயலின் விளைவுகள் நிலைத்திருக்கும் என்பதை குறிக்கிறது. அம்பு என்பது நோக்கமின்றி நாம் செய்யும் செயல்களை குறிக்கிறது. அவை பெரும்பாலும் நம் கட்டுப்பாட்டை மீறிச் செல்கின்றன. அவற்றின் விளைவுகளை நம்மால் அப்போதும் கணிக்க முயலாது, எப்போதாவது தான் தெரிய வரும் என்பதை உணர்த்துகிறது இந்த காட்சி. ஆனாலும் அது ஒரு விளைவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அதே போல கவிஞர் குறிப்பிடும் காற்றில் வாசித்த கவிதை என்பது நாம் பேசும் வார்த்தைகளை குறிக்கிறது. கவிஞரின் நண்பன் கவிதையை வாசித்துக் கொண்டு ஒரு அமைதியான காட்டின் நடுவில் நிற்கிறான். அவன் கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது. அதில் அவன் உணர்ச்சியுடன் கவிதை வரிகளை வாசிக்கிறான். அவன் முகத்தில் ஒரு அமைதியான உணர்வு வெளிப்படுகிறது. அவன் குரலில் கவிதையின் பொருள் மற்றும் அழகு பிரதிபலிக்கிறது. கவிதையில் இடம்பெறும் நண்பனின் இதயம் நட்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. உண்மையான நட்பின் காரணமாக வார்த்தைகள் மற்றும் செயல்கள் ஒருவரின் வாழ்க்கையில் எவ்வாறு நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை காட்டுகிறது. அவை நம்மை சுற்றியுள்ளவர்களின் இதயங்களில் வார்த்தைகள் ஏற்படும் ஆழமான தாக்கத்தை, அன்பையும் நட்பையும் உருவாக்க முடியும் என்பதை உண்மையை கவிஞர் இந்த பாடல்கள் வரிகளில் சொல்கிறார். இந்த கவிதை நம் வினை நாம் அறிய முடியவிட்டாலும் எதிர்வினை ஏற்படுத்தும் என்பது பற்றிய விழிப்புணர்வை சுட்டுகிறது. என்ன நண்பர்களே, கவிதையை அதன் பொருளை உணர்ந்தீர்களா?
இன்னும் ஒரு நாளில் இதே போன்று இன்னொரு கவிதையை உங்களுடன் படித்து பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.